அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த நோன்பு நாளில் நாங்கள் கேட்கும் அனைத்து துவாவையும் நீ கபூல் செய்வாயாக. நோன்பு நாளில் கேட்கும் துவாவிற்கு நீ உடனே கூலி கொடுப்பவன். யா அல்லாஹ், எங்கள் அனைத்து துவாவையும் கபூல் செய்வாயாக. எங்களின் எந்த பாவத்தையும் மன்னிக்காமல் விட்டுவிடாதே யா அல்லாஹ். எந்த கவலையும் மகிழ்ச்சியாக மாற்றாமல் விட்டுவிடாதே யா அல்லாஹ். எந்த கடனையும் நிறைவேற்றாமல் விட்டுவிடாதே யா அல்லாஹ். இவ்வுலக மறு உலக தேவைகள் எதையும் முழுமையாக்காமல் விட்டுவிடாதே யா அல்லாஹ். எங்களின் அகிலத்தின் பாதுகாவலனே, உனக்கே புகழனைத்தும். ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, ரமலானில் ஒரே நிமிடத்தில் 14 கோடி நன்மைகள் சம்பாதிக்க இந்த கலிமாவை ஒரு முறை சொல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த கலிமாவை ஒரு முறை ஓதுவார்களோ 20 லட்சம் நன்மைகள் கிடைக்கும் என கூறியுள்ளார்கள். அந்த கலிமா லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதல் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதல் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இதன் அர்த்தம், அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். யார் இந்த கலிமாவை ஒரு முறை ஓதுவார்களோ 20 லட்சம் நன்மைகள் கிடைக்கும். ரம்லானுடைய காலத்தில் ஓதுவதால் ஒன்றுக்கு 20ஆக நன்மை அல்லாஹ் தருகிறான். 20 லட்சத்தை 70ஆக கூட்டுங்கள், 14 கோடி நன்மையை அல்லாஹ் தாலா ஒரு நிமிடத்தில் நமக்கு கொடுக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இதன் பயன்களும் நன்மைகளும் சிறப்புகளும் அதிகம் அதிகமாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிதானமாக செயல்படுவது அல்லாஹ்வின் பண்பாகும். அவசரமாக செயல்படுவது ஷைத்தானின் பண்பாகும். அதிகம் சாக்குப்போக்குகளை ஏற்றுக்கொள்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானவைகளில் அவனை புகழை தவிர வேறு எதுவும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.